அன்பு உறவுகளே, வணக்கம். Komugam பேசுகின்றேன். மகா சிவராத்திரி அற்புத பலன்களை நமக்கு அள்ளித்தரும் உன்னதமான விரதம் மகா சிவராத்திரி விரதமாகும். மகா சிவராத்திரியை முன்னிட்டு மூன்று பிரிவுகளில் பல அரிய விஷயங்களை இப்பொழுது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவதாக, மகா சிவராத்திரி விரதத்தில் அடித்தளமாக திகழ்கின்ற திரு அண்ணாமலை தோன்றிய வரலாறு மற்றும் அண்ணாமலையின் சிறப்பு. இரண்டாவதாக, மகா சிவராத்திரி அன்று நடைபெறும் நான்கு கால பூஜையில் சிறந்த தெய்வீக சூட்சுமங்கள் நிறைந்த மூன்றாம் கால பூஜையின் மகுடமாக நடைபெறுகின்ற லிங்கோத்பவ பூஜையின் சிறப்பு. மூன்றாவதாக, லிங்கோத்பவ பூஜையான மூன்றாம் காலத்தில் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய திருப்பதிகமான அப்பரடிகள் அருளி செய்த லிங்கபுராண திருக்குறுந்தொகை திருப்பதிகம் பாராயணம் செய்கின்ற முறை என இவை அனைத்தையும் இக்காணொலியில் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சான்றோர் பெருமக்களே, ஒவ்வொரு தமிழாண்டின் மாசி மாதம் தேய்பிறையில் வருகின்ற சதுர்த்தசி கூடிய நன்னாளில் மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றிய கந்தபுராணத்தின் அடிமுடி தேடு படலத்தில் மகா சிவராத்திரி தோன்றிய அற்புதமான வரலாறு சொல்லப்படுகிறது. திருமாலும் பிரம்மாவும் யானே பரம்பொருள், யானே பரம்பொருள் என்று ஒருவருக்கு ஒருவர் வாதம் செய்தார்கள். இடைவிடாமல் வாதம் செய்தார்கள். முடிவில் ஆணவ முனைப்பினால் அவர்கள் கடுமையாக போர் செய்ய தொடங்கினார்கள். வெற்றி பெறும் வரையில் ஓய்வதில்லை என இருவரும் உக்கிரமாக பலகாலம் போர் செய்தார்கள். அப்பொழுது இப்போரை முடிவுக்கு கொண்டு வந்து உண்மையை நிலைநிறுத்த வேண்டுமென கருணைக்கடலாம் சிவபெருமான் முடிவு செய்தார். திருமால், பிரம்மா ஆகிய இருவருக்கும் இடையே ஒளிமிக்க பெரிய நெருப்புத்தூணாக மண்ணும் விண்ணும் கடந்து சிவபெருமான் காட்சியளித்தார். நெருப்புத்தூணின் ஆயிரம் கோடி சூரிய பிரகாச பேரொளியை கண்ட திருமாலும் பிரம்மாவும் தமக்குள் போர் செய்வதை நிறுத்திவிட்டு செய்வது அறியாது அச்சம் அடைந்தார்கள். அப்பொழுது உங்கள் போரை நிறுத்துங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இப்பேரொளியின் அடியையும் முடியையும் தேடுங்கள், தெளிவு பெறுங்கள், உண்மையின் உருவத்தை காணுங்கள் என்று ஓர் ஒளி வானில் தோன்றியது. அதனை கேட்ட திருமாலும் பிரம்மாவும் சினம் தணிந்தார்கள். திருமால், நான் இப்பேரொளியின் அடியை கண்டு வெற்றி பெறுவேன் என்றார். பிரம்மா, நான் இப்பேரொளியின் முடியை கண்டு வெற்றி பெறுவேன் என்றார். திருமால் ஒரு பன்றி வடிவம் கொண்டு தமது கொம்பால் பேரொளியை சூழ்ந்திருக்கும் நிலத்தை அகழ்ந்தார். ஆர்வத்தோடு அகழ்ந்தார். மேலும் மேலும் சோர்வில்லாமல் உறுதியோடு அகழ்ந்து கொண்டே இருந்தார். அவருக்கு அப்பேரொளியின் அடிப்பகுதி தென்படவே இல்லை. மீண்டும் மனம் தளராமல் அகழ்ந்தார். ஒரு கட்டத்தில் அவருடைய உறுதி உருக்குலைந்தது. இனி அகழ முடியாது என்ற நிலையில் செய்வது அறியாது திகைத்தார். பேரொளியின் அடியை காணாமல் திருமால் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பினார். பிரம்மாவோ அன்னப்பறவை வடிவமெடுத்து உற்சாகமாக பேரொளியின் சிகரத்தை காண்பேன் என பறந்தார். உறுதியோடு மேலே மேலே பறந்து சென்றார். பறக்கும்போது பேரொளியின் முடி மேலும் மேலும் உயரத்தில் இருப்பதை பார்த்து திகைத்தார். பின் தன்னம்பிக்கையோடு முடியை காண்பேன் என வேகமாக பறந்தார். ஓய்வில்லாமல் பறந்ததால் சிறகுகள் அயர்ந்தன. பேரொளியின் முடியை காண இயலாமல் தாம் புறப்பட்ட இடத்திற்கே பிரம்மாவும் திரும்பினார். இருவரும் நம்மால் ஏன் இப்பேரொளியின் அடிமுடியை காண முடியவில்லை என ஆழமாக சிந்தித்தனர். அதனால் அவர்கள் ஆணவம் அடங்கியது, ஞானம் பிறந்தது. அப்பொழுது ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் ஜோதியான நெருப்புத்தூணின் மையத்தில் லிங்க வடிவில் மான் மழு அபய வரத முத்திரை தாங்கியவராக லிங்கோத்பவராக சிவபெருமான் தோன்றி திருமாலுக்கும் பிரம்மாவிற்கும் அருள் புரிந்தார். அப்பொழுது சிவபெருமானின் இடது பக்கம் திருமாலும் வலது பக்கம் பிரம்மாவும் நின்றவாறு உடலாலும் உள்ளத்தாலும் உருக்கத்துடன் நெகிழ்ந்து நெகிழ்ந்து சிவபெருமானை போற்றி துதித்தார்கள். அவர்களோடு சேர்ந்து முப்பத்து முக்கோடி தேவகணங்களும் ரிஷிகளும் முனிவர்களும் எண்ணிலடங்கா சித்தர்களும் சிவபெருமானின் எல்லையில்லாத சிறப்புகளை போற்றி பாடியும் ஆடியும் பலவாறு துதி செய்து மகிழ்ந்தார்கள். சிவபெருமான் திருமால் பிரம்மா இருவரையும் பார்த்து வேண்டிய வரங்களை கேளுங்கள் என்றார். பெருமானே, தங்களின் அன்பு ஒன்றுதான் எங்களுக்கு வேண்டும் என அவர்கள் வேண்டினார்கள். அன்பை தந்தோம் என்று வரம் கொடுத்த சிவபெருமான் அவர்கள் மீண்டும் படைத்தல் காத்தல் தொழிலை செய்திட அருள் புரிந்து, இன்று நான் உங்கள் முன்னே தோன்றி அருள் பாலித்த நாளே சிவராத்திரியாகும். இதுபோல் முன்னம் ஒரு சிவராத்திரி நாளில் தேவியும் என்னை பூஜித்து அர்ச்சித்து பேறு பெற்றார் என்று சிவபெருமான் கூறியதும் மான் மழு தாங்கிய லிங்கோத்பவ உருவத்தோடு காட்சியளித்த நெருப்புத்தூண் அப்பொழுது மெல்ல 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 குறுகியது.
இறுதியில் ஒரு மலை வடிவமாக நின்றுவிட்டது. அம்மலையே அண்ணாமலையாகும். சிவபெருமானின் திருவுருவமான அண்ணாமலையை திருமாலும் பிரம்மாவும் பக்தி பரவசத்துடன் மும்முறை வலம் வந்து வணங்கினார்கள். முதன் முதலில் அண்ணாமலையில் கிரிவலம் வருவதை தொடங்கி வைத்த பெருமையை திருமாலும் பிரம்மாவும் பெற்றார்கள். கிருதயுகத்தில் நெருப்பு மலையாக, திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாக, துவாபர யுகத்தில் பொன்மலையாக, கலியுகத்தில் கல்மலையாக அண்ணாமலை காட்சியளித்து வருகிறது. மலைகளை நான்கு வகையாக பிரித்து பேசும் ஜியாலஜி என்னும் நிலநூல் இம்மலையை நெருப்பினால் வந்த குன்று, இக்னியோஸ் ராக் என்று குறிப்பிடுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மெய்ஞான நிகழ்வை விஞ்ஞானம் உறுதி செய்கிறது. அண்ணாமலை நினைக்க முக்தி தரும் தலமாகும். இது ஒரு பேருண்மையை நமக்கு உணர்த்துகிறது. நாம் மெய்யறிவு பெற, சத்திய தரிசனம் காண, முக்தி பெற நம்முள் இருக்கும் ஆணவம் முற்றிலும் நீங்க வேண்டும். இந்த உண்மையை மறவாமல் நாம் நினைந்து நினைந்து அதன்படி வாழ்பவர்க்கே முக்தி கிடைக்கும் என உணர்த்துவதுதான் நினைக்க முக்தி என்பது. நினைக்க முக்தி தரும் தலமாக, பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக, மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று மூவகையாலும் சிறப்புடைய தலமாக திரு அண்ணாமலை திகழ்கிறது. சான்றோர் பெருமக்களே, மகா சிவராத்திரி அன்று இரவு நான்கு காலமும் நாம் பூஜை செய்ய வேண்டும். இதில் மூன்றாம் கால பூஜையின் நள்ளிரவில் லிங்கோத்பவ மூர்த்தியை வழிபட வேண்டும். இம்மூன்றாம் கால பூஜையை லிங்கோத்பவ காலம் என்றே குறிப்பிடுவார்கள். இம்மூன்றாம் காலமான லிங்கோத்பவ காலத்தில்தான் சிவபெருமான் நெருப்புத்தூண் நடுவில் மான், மழு, அபய வரத முத்திரைகளுடன் லிங்க உருவம் தாங்கி அருள்பாலித்தார். இதுவே லிங்கோத்பவம் என்று அழைக்கப்படுகிறது. இம்மூர்த்தியை புராணங்களும் கல்வெட்டுகளும் லிங்கபுராண மூர்த்தி என்று குறிப்பிடுகின்றன. சிவாலயத்தில் இவருக்கான இடம் கருவறையின் பின்புறம் அமையும் மாடமாகும். ஆலயத்தின் மற்ற இடங்களில் லிங்கோத்பவ மூர்த்தியை வைக்கும் வழக்கம் இல்லை. லிங்கோத்பவ மூர்த்தம் திருவண்ணாமலை தலத்தோடு தொடர்புடையதால் திருவண்ணாமலை ஆலயத்தில் இந்த மூர்த்தத்தை கலை நயத்துடனும் காவிய நயத்துடனும் அமைக்கப்பட்டுள்ளது. லிங்கோத்பவரின் பின்னணியில் அண்ணாமலையும் அதன் மீது தீபமும் காட்டப்பட்டுள்ளன. அதிலிருந்து வெளிப்பட்டு தேவியுடன் கூடியவாறு ரிஷபம் பின்னிற்க அண்ணாமலையார் அற்புதமாக காட்சியளிக்கின்றார். இத்தகைய அமைப்பான லிங்கோத்பவ மூர்த்தியை அண்ணாமலை ஸ்ரீ அருணாசலேஸ்வரர் கோவிலில் மட்டுமே நாம் காணலாம். சான்றோர் பெருமக்களே, சிவராத்திரி அன்று நாம் உறுதியோடும் பக்தியோடும் வேத மந்திரங்களை உச்சரிக்கலாம். அல்லது அகத்தியர் தேவார திரட்டில் உள்ள இருபத்தைந்து திருமுறை திருப்பதிகங்களையும் சிவபுராணம் உள்ளிட்ட திருவாசகத்தையும் பாராயணம் செய்வது மிகவும் சிறந்தது. அல்லது திரு ஐந்தெழுத்தை உச்சரித்தவாறே இருக்கலாம். சிறப்பாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குறிப்பிடுவதைப் போல அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி என்றவாறு திரு ஐந்தெழுத்தை அஞ்சு பதங்களாக தக்க குருவின் மூலம் உபதேசம் பெற்று பக்தியுடனும் உருவேற்றலாம். மூன்றாம் கால லிங்கோத்பவ பூஜையில் அப்பரடிகள் அருளி செய்த லிங்கபுராண திருக்குறுந்தொகை திருப்பதிகம் பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பாகும். எனவே நீங்கள் பாராயணம் செய்ய வசதியாக இருக்கும் பொருட்டு இக்காணொலியில் வருகின்ற திருப்பதிக பாடல் வரிகளை உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் லிங்கபுராண திருக்குறுந்தொகை திருப்பதிகத்தை பாராயணம் செய்வோம். அப்பரடிகள் அருளி செய்த லிங்கபுராண திருக்குறுந்தொகை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். புக்கணைந்தே புரிந்து அலறிட்டிலர், நக்கணைந்து நறுமலர் கொய்திலர், சொக்கணைந்த சுடரொளி வண்ணனை மிக்கு காணலுற்றார் அங்கு இருவரே. அலறு நீரும் கொண்டு ஆட்டி தெளிந்திலர், திலக மண்டலம் தீட்டி திரிந்திலர், உலகமூர்த்தி ஒளி நிற வண்ணனை செலவு காணலுற்றார் அங்கு இருவரே. ஆப்பி நீரோடு அலகு கை கொண்டிலர், பூப்பை கூடை புனைந்து சுமந்திலர், காப்பு கொல்லி கபாலிதன் வேடத்தை ஓப்பி காணலுற்றார் அங்கு இருவரே. நெய்யும் பாலும் கொண்டு ஆட்டி நினைந்திலர், பொய்யும் பொக்கமும் போக்கி புகழ்ந்திலர், ஐயன் வைய அழல் நிறவண்ணனை மையை காணலுற்றார் அங்கு இருவரே. எருக்கங் கண்ணி கொண்டு இண்டை புனைந்திலர், பெருக்க கோவணம் பீறி உடுத்திலர், தறிக்கினால் சென்று தாழ் சடை அண்ணலை நெருக்கி காணலுற்றார் அங்கு இருவரே. மரங்கள் ஏறி மலர் பறித்து இட்டிலர், நிரம்ப நீர் சுமந்து ஆட்டி நினைந்திலர், உரம் பொருந்தி ஒளி நிற வண்ணனை நிரம்ப காணலுற்றார் அங்கு இருவரே. கட்டுவாங்கம் கபாலம் கை கொண்டிலர், அட்டமாங்கம் கிடந்து அடி வீழ்ந்திலர், சிட்டன் சேவடி சென்று எய்தி காணிய பட்ட கட்டமும் உற்றார் அங்கு இருவரே. வெந்த நீரே விளங்க அணிந்திலர், கந்தமா மலர் இண்டை புனைந்திலர், எந்தை ஏறு உகந்து ஏரெறி வண்ணனை அந்தம் காணலுற்றார் அங்கு இருவரே. இளவெழுந்த இரும் குவளை மலர் பிளவு செய்து பிணைத்து அடியிட்டிலர், களவு செய்தொழில் காமனை காய்ந்தவன் அளவு காணலுற்றார் அங்கு இருவரே. கண்டி பூண்டு கபாலம் கை கொண்டிலர் விண்டவான் சங்கம் விம்ம வாய் வைத்திலர். அண்டமூர்த்தி அழல் நிற வண்ணனை கெண்டி காணலுற்றார் அங்கு இருவரே. செங்கணானும் பிரம்மனும் தம்முள்ளே எங்கும் தேடி திரிந்தவர் காண்கிலர். இங்குற்றேன் என்று லிங்கத்தே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. புண்ணிய மூர்த்தியே செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே இங்குற்றேன் என்று லிங்கத்தே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. திருச்சிற்றம்பலம். மகா சிவராத்திரி விரதத்தினால் நாம் உய்வதோடு நம் மூவேழ் தலைமுறையினரையும் உய்வித்து சகல செல்வங்களையும் பெற்று நாம் பல்லாண்டு வாழலாம். சான்றோர் பெருமக்களே, இக்காணொலியை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எனது Komugam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.